Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த செப்டம்பருடைய பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு விஸ்வரூப மாற்றமானது ஏற்பட போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, நடந்த இந்த ஆண்டுடைய கடைசி சந்திர கிரகணம் தான். இந்த ஆண்டுடைய கடைசி சந்திர கிரகணம் வலுவாக நடைபெற்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே கிரகநிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ரிஷபராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு செப்டம்பர் பதினாறுலேருந்து என்ன நடக்குங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் என்னைக்கு நடைபெற்றது அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த கிரகண நிகழ்வானது சாதாரண நிகழ்வாக இல்லை, ஒரு பயங்கரமான நிகழ்வாக இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த கிரகணம் நடைபெற்றது கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சந்திரனோடு இணையும் போது கிரகணமானது ஏற்பட்டிருந்தது. இதனுடைய கிரக மாற்றங்கள் தான் வலுவாக செப்டம்பர் பதினாறாம் தேதி உருவாகுது. அதனால தான் அன்றிலிருந்து ஆட்டமானது அனல் பறக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ முதல்ல சந்திர கிரகணம் நடந்ததை பற்றி டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு என்ன பொது பலன்கிறத சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீட்டெயிலாக என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணமானது நடந்தது. இதுவே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அதிர்ஷ்டத்தையும் ஒவ்வொரு ராசிக்கும் துர்துஷ்டத்தை கொடுக்க போகுது. ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் பதினாறாம் தேதி இந்த கிரகணத்தினால வலுவான கிரகங்கள் சேருது. அதனாலேயே எல்லா ராசிக்கும் அதிர்ஷ்டமும் வரும், துர்துஷ்டமும் வரும். அது என்னங்கிறத உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரையிலும் தொடர்ந்து இந்த கிரகணமானது நடந்தது. இதுவே மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசினருக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வர இருக்கு. கிரகணத்தின் தாக்கம் நம்ம அனைவருடைய ராசிலையும் ராசி அதிபதிகளுடைய குணத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க.
இந்த நிலையில் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணம் நற்பலனை அளிக்குமா என்பதை தான் பொது பலனில் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி தனி ஒரு நபருடைய ஜாதகத்தில் குடும்ப உறவுகள், மன அமைதிக்கான வழிகள், நற்பெயர் மற்றும் பிற உணர்வு பூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில் செப்டம்பர் ஏழு அன்னைக்கு நிகழ்ந்த சந்திர கிரகணம் அனைத்து ராசினருக்குமே தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். அதில் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ உங்கள் ராசிக்கு பொதுவாக என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொதுவாக என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசினருக்கு பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையை இந்த கிரகணத்தில் கொண்டு வர மாதிரி சூழ்நிலை வந்து அமைந்திருக்கு. உங்கள் படைப்பாற்றலானது மேம்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தனித்திறன்களானது வெளிப்படும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் திறமைகளை கண்டு உயர் அதிகாரிகள் மெச்சுவாங்க. உயர் பதவிக்காக பரிந்துரைக்கப்படுவது உங்களுக்கு இருக்கு. கூடுதல் பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்ய இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அதனால் உங்களுடைய கடமைகளை மட்டும் சிறப்பாக செய்ய தவறாதீங்க. ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ பொது பலனில் இப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா கிரக மாற்றங்களால் இன்னும் என்னென்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோகிணி மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக புரிக்கும். ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் என்னென்ன நடைபெறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றம் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் தகிரி வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த செப்டம்பர் பதினாறுக்கு மேலே இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் என்ன பலன் பெறுவீங்களோ அதை டீட்டெயில்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அனுபவ ஞானத்தை கொண்டு சமயோகித சாமர்த்தியத்தோடு செயலாற்றி காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ரிஷபராசினருக்கு இந்த நாட்கள் அறிவுத்திறனானது அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சாமர்த்தியமாக காரியங்கள் செய்து வெற்றியானது பெறுவீங்க.
அதே போல் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமானது காண்பீங்க. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவு உங்களுக்கு பயங்கரமாக திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவது உங்களுக்கு அமையும். ஸோ இது வந்து தொழிலில் உங்களுக்கு இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமையானது கூடும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி அலைய வேண்டியது இருக்கிறதுங்கிறதுனால பணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நிம்மதியானது ஏற்படும். சுற்றத்தினருடைய வருகையானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது கூடும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சியானது ஏற்படும். குடும்ப வருமானமானது அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி சில நல்லதும் வந்து நடக்கும். பெண்களுக்கு குறிப்பாக அறிவு திறனானது அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பணவரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். அதை மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. அதனால் வீண் வாக்குவாதம் ஏற்பட்டு பகை வளர்த்து கொள்வது போல இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. வரவேண்டிய பாக்கிகள்லாம் தாமதமாக வந்து சேரும். குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமானது உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். அப்படி ஆலோசித்து செயல்பட்டால் நல்லது. நீங்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷபராசியாக இருந்தால் இந்த நாட்கள் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி திருப்தி நிலவோ. படவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இதே ரோகிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு இந்த நாட்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். இதே மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு இந்த நாட்கள் எப்படி இருக்குன்னா, சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். தொழில் போட்டிகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க வாக்குவன்மையால் காரிய வெற்றி பெறுவீங்க.
குடும்பத்தில் வீண் விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவோ இந்த நாட்கள் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து பயனடைய முடியும். Thank you.